விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் எதிரே விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பரிமேல் அழகரிடம் கேட்டு வரலாம். அழகர், வணக்கம். இந்த போராட்டம் எதற்காக நடத்தப்பட்டு வருகிறது? அவர்கள் என்னென்ன மாதிரியான கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள்? விவரங்கள்.
ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கூலி உயர்வு கேட்டு சுமை தூக்கும் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம். நெல் மற்றும் மணிலா பயிர்களை கொள்முதல் செய்யப்படாததால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். அதாவது பாத்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பகுதியில் செயல்படும் அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் மிக பிரசித்தி பெற்ற ஒழுங்குமுறை விற்பனை கூடமாக இருந்து வருகிறது. இந்த விற்பனை கூடத்திற்கு செஞ்சி, அந்தபுரம், கண்டாச்சிபுரம், அவலூர்பேட்டை, கீழ்பண்ணாத்தூர், திண்டிவனம், மேல்மருவத்தூர் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த விவசாயிகள் நாள்தோறும் 10,000 முதல் 15,000 வரை நெல் மூட்டைகளை விற்பனை செய்து கொண்டு வருவது வழக்கம். இந்த ஆண்டு பொன்னி நெல் ரூபாய் 3000 வரை விற்பனை ஆவதால் விவசாயிகள் நெல் மூட்டைகளை கொண்டு வருவதால் 30,000க்கும் மேற்பட்ட மூட்டைகள் செஞ்சி ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு கடந்த ஒரு மாத காலமாக வந்த வண்ணம் உள்ளது. இந்நிலையில விவசாயிகள் கொண்டு வரும் நெல் மூட்டைகளை வியாபாரிகள் கொள்முதல் செய்து விவசாயிகள் பையில் இருந்த நெல்லை வியாபாரிகள் பைக்கு மாற்றுவதற்கு, அதே போல அந்த நெல் மூட்டைகளை சரக்கு வாகனத்திலிருந்து ஏற்றுவதற்கு தனியார் கூலி தொழிலாளர்கள் 500 பேர் கூலித்தொகை பெற்று வந்தனர். இந்த தொகையானது 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றி அமைக்கப்பட்டு வந்த நிலையில் இந்த ஆண்டு மாற்றி அமைக்காதை கண்டித்து மேலும் உயர்த்தி வழங்க வேண்டுமென கூலி தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் வியாபாரிகள் தரப்பில் கூலி உயர்வு தர மறுப்பு தெரிவித்ததால் சுமை தூக்கும் கூலி தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் இன்று ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் வியாபாரிகள் வாங்கிய நெல் மூட்டைகளை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு அடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இயற்கை சீற்றம், பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு சிரமங்களுக்கிடையே விவசாயிகள் தாங்கள் விளைவித்த நெல் மூட்டைகளை மற்றும் சிறுதானியங்களை விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்படுவதால் விவசாயிகள் பாதிப்படைந்து வருகின்றனர். நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்பட்ட புதுச்சேரி கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் மாவட்ட நிர்வாகம் இந்த பிரச்சனையில் தலையிட்டு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். பிரகாஷ்,
இந்த போராட்டம் தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பரிமேல் அழகர்.